கிருஷ்ணகிரி மாவட்டம் கண்ணன்டஹள்ளி கிராமத்தில் மாரியம்மன் திருவிழாவினை முன்னிட்டு நடத்தப்பட்ட எருதுவிடும் திருவிழாவினை காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் வேகமாக சீறிப்பாய்ந்த எருதுகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் கண்ணன்டஹள்ளி கிராமத்தில் மாரியம்மன் திருவிழாவினை முன்னிட்டு மாபெரும் எருதுவிடும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த மாபெரும் எருதுவிடும் திருவிழாவில் ஜெகதேவி, மத்தூர், ஊத்தங்கரை, கிருஷ்ணகிரி, சூளகிரி, பர்கூர், பாகலூர், கப்பல்வாடி, ஊத்தங்கரை, வேலூர், திருப்பத்தூர், தர்மபுரி மட்டுமின்றி ஆந்திரா மாநிலம் குப்பம், சித்தூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருந்து 400க்கும் மேற்பட்ட எருதுகள் பங்கேற்றன. இந்த எருது விடும் விழாவினை கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு எருதுவிடும் விழாவினை கொடியசைத்து துவக்கி வைத்தார். பின்னர் தமிழக அரசின் விதிமுறைக்கு உட்பட்டு எருதுகளை முழு பரிசோதனை செய்யப்பட்டு இருபுறமும் தடுப்புகள் அமைத்து அதன் நடுவே எருதுகள் ஓட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருந்தது. பின்னர் வாடிவாசலில் இருந்து ஒவ்வொரு எருதுகளாக விடப்பட்டது. பின்னர் வாடிவாசலில் இருந்து மின்னல் வேகத்தில் சீறிப்பாய்ந்த எருதுகளை தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளின் உரிமையாளர்களுக்கு முதல் பரிசாக 2,20,000-உம், இரண்டாவது வந்த எருதுக்கு 1,50,000-உம், மூன்றாம் பரிசாக 1 லட்சம் என 71 பரிசுகளும் பல்வேறு சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்த எருதுவிடும் விழாவினை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான மக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு கண்டு களித்தனர். இருந்து விழாவின் போது காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் சேகர், அமைப்புசாரா தொழிலாளர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் சிவலிங்கம், மாநில இளைஞரணி காங்கிரஸ் பொதுச் செயலாளர் விக்னேஷ் பாபு, மாநில பேச்சாளர் நாஞ்சில் ஜேசு, தொகுதி பொறுப்பாளர் ஆடிட்டர் வடிவேல், வட்டாரத் தலைவர் நஞ்சுண்டன் உள்ளிட்ட கண்ணண்டஹள்ளி ஊர்கவுண்டர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அப்படியே ரெண்டு ஆட்டு ஆட்டு. ஓகே.
இவரும் சேர்த்து எடுங்க.
அதான்.
மெயினாக.
இந்த விழாவை கொடியசைத்து
சேகர்.
Right, right, ஆந்திரப்பட்டு அடியடி அடியடி 8 8 உள்ள 8 8 7 நல்லதா இரண்டா 8 1 1 1 1 8 அழகா இங்கே கிருஷ்ணகிரி இங்கே 9.